اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு முஹர்ரம் மாதம் இருபத்தி மூணாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல்லாஹ் அல்புஐஜான் அவர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றின் சில துளிகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் எதனை நேசம் கொள்கின்றானோ, யாரை நேசிக்கின்றானோ அவனுடன் இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் கொள்வது, அவர்களை முஹப்பத் செய்வது இறை விசுவாசத்தில் ஒரு நிபந்தனையாக இருக்கிறது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் கொள்வதற்கான மிகவும் சிறந்த வழிமுறையாக இருப்பதுதான் அவர்களுடைய வரலாறுகள், அவர்களுடைய உடல் சார்ந்த வர்ணனைகள், அவர்களுடைய பண்புகளை அறிவது நபி அவர்களை நேசம் கொள்வதற்கான சிறந்த வழிகாட்டலாக இருக்கிறது. எனவே உங்களது நபியுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ளுங்கள், அவருடைய அந்தஸ்துக்களை படித்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு நபியுடைய வரலாறை படிக்கும் போது நபியை பற்றிய நேசம், அவர்களை பின்பற்றுவதென்பது தானாகவே உங்களிடத்தில் வந்துவிடும். உண்மையாக உங்களில் ஒருவர் பூரணமான விசுவாசியாக மாட்டீர்கள் எதுவரைக்கும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தன்னை விடவும் தனது குழந்தைகள், தனது பெற்றோர்கள், தனது சொத்துக்கள், மனிதர்கள் அனைவரை விடவும் மிகவும் நேசத்துக்குரியவராக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் கொள்ளாதவரை பூரணமான முஃமினாக மாட்டீர்கள் என்று நபி அவர்கள் கூறிய ஹதீஸை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களான மலக்குமார்களிலிருந்து சில தூதர்களை தெரிவு செய்திருக்கின்றான். அதே போன்றுதான் மனிதர்களிலிருந்து தூதர்களாக, இறுதி தூதராக, சிறந்தவர்களாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தூதராக தெரிவு செய்து அவர்களை மிகவும் சங்கைக்குரியவர்களாக ஆக்கி அவர்கள் ஏனைய மனிதர்கள் அனைவர்களை விடவும் சிறப்புக்குரியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை ஆக்கி வைத்திருக்கின்றான். அல் குர்ஆனிலே அவரை பற்றி கூறுகின்ற போது, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடத்திலே வந்திருக்கிறார். அவர் உங்களை பற்றி மிகவும் கரிசனை கரிசனை காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார். உங்களுக்கு ஏதும் துன்பங்கள் துயரங்கள் வந்துவிட்டால் அவர்கள் நொந்து கொள்வார். அவர்கள் முஃமின்களுடன் மிகவும் இரக்கத்துடன் கருணையாக நடந்து கொள்வார் என்று அல் குர்ஆன் நபி அவர்களை பற்றி கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் தான் ஒரு மனிதனுடைய சிறப்பு அல்லது முழுமை என்பதற்குரிய அளவுகோலாக நபி அவர்களுடைய வழிகாட்டல் தான் அமைந்திருப்பதை நாம் காணலாம். அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி, அழகிய வழிகாட்டல் இருக்கிறது. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர், மறுமை நாளை விசுவாசம் கொண்டு அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கக்கூடியவர்களுக்கு நபி அவர்களிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களுடைய வழிகாட்டல், நபி அவர்களுடைய பண்பாடுகள், நபி அவர்களுடைய அறிவாற்றல், நபி அவர்களுடைய புத்தி கூர்மை, அவருடைய வார்த்தைகள், அவருடைய செயல்கள் அனைத்தையும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தியிருப்பதை நாம் காணலாம். அல் குர்ஆனிலே ஒவ்வொன்றாக பண்புகள் பரிசுத்தம், அறிவு பரிசுத்தம், வார்த்தைகள் பரிசுத்தம், செயல்கள் பரிசுத்தம் என்றெல்லாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் நபி அவர்களுடைய இந்த குணாதிசயங்களை தூய்மைப்படுத்தி இருப்பதை காணலாம். அது வெளிரங்கமாக இருந்தாலும் சரி, மறைமுகமாக இருந்தாலும் அது பரிசுத்தமானது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கோடிட்டு காட்டுவதை நாம் காணலாம். அவர்களுடைய பார்வை, அவர்களது அந்தஸ்து அனைத்தும் பரிசுத்தமானதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் கேட்கின்றான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களது உள்ளத்தை நாம் விரிவாக்கி தரவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அவர்கள் கூறப்படும் போதெல்லாம், அவர்களுடைய பெயர்கள் சொல்லப்படும் போதெல்லாம் அவர்கள் மகிமைப்படுத்தப்படுவதையும் மேன்மைப்படுத்தப்படுவதையும் அல்லாஹ் ஒரு காரணமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். நபி அவர்களுடைய உண்மை தன்மையை பற்றி கூறுகின்ற போது அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, வமா யன்திகு அனில் ஹவா, நபி அவர்கள் மொழியக்கூடிய வார்த்தைகள் அவர்களது மனோ இச்சைக்கு உட்பட்டதாக ஒருபோதும் அமைய மாட்டாது என்பதை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துகிறான். அவர்களுடைய அறிவை பரிசுத்தப்படுத்தப்படுவதை பற்றி கூறுகின்ற போது அல்லமஹு ஷதீதுல் குவா, மிகவும் சக்தி உள்ளவர் மூலமாக அவருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அவர்களுடைய இரக்கம், கருணை, குணாதிசயங்களை பற்றியெல்லாம் அல்லாஹ் கூறிக்கொண்டே இருக்கின்றான். நபி அவர்களுடைய குணத்தை பற்றி கூறுகின்ற போது ஹுலுகின் அதீம், நிச்சயமாக நீ அழகான குணத்தில் அழகிய பண்பாட்டில் இருக்கின்றீர்கள் என்று நபி அவர்களுடைய குணத்தை பற்றி அல்லாஹ் சாட்சியம் பகர்கின்றான், பரிசுத்தப்படுத்துகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை படைத்து அவர்கள் அனைவர்களையும் பரிசுத்தமானவர்களாக, தூய்மையானவர்களாக, சிலை வணக்கமற்றவர்களாகத்தான் அல்லாஹ் ஆக்கியிருந்தான். ஆனால் ஷைத்தான் அவர்களிடத்திலே வருகை தந்து அவர்களுடைய அந்த பரிசுத்த தன்மைக்கு பங்கம் விளைவித்து அவர்களை வழிகெடுத்து விட்டான். ஹராம்களை எல்லாம் ஹலாலாக்கி ஹலால்களை அவர்களுக்கு ஹராமாக்கி காட்டி கொடுத்தான். அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய விடயங்களை அவர்களுக்கு ஏவிக்கொண்டே இருந்தான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு அந்த சமுதாயத்தினர்கள் வழிகட்டதற்கு பின்னால் அந்த வேதத்தை உடையவர்கள் மாத்திரம்தான் ஓரளவுக்கு தப்பி பிழைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி நபியாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நபியாக தெரிவு செய்து, அல்லாஹுடைய தூதராக தெரிவு செய்து, அவர்களை ஒரு சிறப்பான இடத்திலிருந்து அவர்களுக்கு வஹி மூலமாக நபித்துவத்தை கொடுத்தான். அவர்கள்தான் முஹம்மத் இப்னு அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அரபி குலத்திலே, குறைஷி கோத்திரத்திலே, ஹாஷிம் பரம்பரையிலே வந்த முஹம்மத் நபி அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதராக நபியாக தெரிவு செய்தான். அதே போன்றுதான் அவர்களுக்கென தெரிவு செய்யப்பட்ட அந்த இடம் மிகவும் சிறப்பான இடமாக மக்காவை அல்லாஹ் தெரிவு செய்தான். அவர்கள் மக்காவிலே பிறந்து மக்காவிலே வளர்ந்து அங்கே வஹியை பெற்று நபித்துவமாக நபித்துவத்தை பெற்றுக்கொண்டு நபியாக ஆகினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் சுமார் கிறிஸ்துக்கு முன் அறுநூத்தி முப்பத்தி இரண்டாவது வருடத்திலே அவர்கள் மக்காவிலே யானை ஆண்டு என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆண்டிலே பிறக்கிறார்கள். மக்காவிலே நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். நாற்பது வருடமாகின்ற போதுதான் நபித்துவத்தை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். அறுபத்தி மூன்றாவது வயதிலே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது அவர்கள் அனாதையாக, அந்த அனாதையாக வாழுகின்ற அந்த சந்தர்ப்பத்தை நாம் சிந்தித்து பார்ப்போம் என்றால் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலம் அமைகிறது. பிறப்பதற்கு முன்னே வயிற்றிலே அவர்கள் கருவாக இருக்கின்ற போது தந்தையை இழக்கின்றார்கள். பிறந்து ஆறு வயதிலே அருமை தாயை இழக்கின்றார்கள். அதற்கு பின்னால் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் இரண்டு வருடங்களாக நபி அவர்களை பொறுப்பெடுக்கின்றார்கள். அதற்கு பின்னால் அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் அவர்களை பொறுப்பெடுக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபித்துவம் கிடைத்து ஒரு பத்து வருடங்கள் வரும் வரை, ஐம்பது வருடங்கள் வரும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ தாலிப் அவர்கள் அவர்களது அரவணைப்பிலே, அவர்களது கண்காணிப்பிலே, அவர்களுடைய கூடிய கரிசனையின் பால் வளர்க்கப்பட்டார்கள், அவர்கள் நிர்வகிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் வரலாற்றுகளே காண்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய தாய் தந்தையினர்களுடன் பிறந்தவர்கள் எந்த சகோதரர்களோ எந்த சகோதரிகளோ அவர்கள் அவர்களுக்கு இருக்கவில்லை. அவர்கள் மாத்திரம்தான் அந்த அப்துல்லா ஆமினா என்ற தாய் தந்தையினர்களுக்கு குழந்தையாக கிடைத்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபியிடத்திலே, அந்த முஹம்மது பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னே பல சிறப்புகளையும் பல நல்ல பண்புகளையும் குடிகொள்ள செய்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்பேற்பட்ட பண்பை அல்லாஹ் கொடுத்திருந்தான். நபி அவர்கள் வியாபாரத்திலே ஈடுபட்டார்கள். ஷாம் தேசத்துக்கு வியாபார நோக்கமாக தனது பெரிய தந்தையுடன் சென்று வந்தார்கள். அதற்கு பின்னால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வியாபார பொறுப்பாளராக வியாபாரத்திலே சென்று வந்தார்கள். ஆடுகளை மேய்த்தார்கள். மக்காவிலே ஆடு மேய்க்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தைந்து வயதாக இருக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அருமை மனைவியாக திருமணம் செய்து கொள்கின்றார்கள். அவர்களுடைய திருமணத்திற்கு பின்னால் ஹதீஜா ரலியல்லாஹு மிகவும் ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக, உதவியாளராக, மிகவும் தோழமையாக நேசம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் மூலமாகத்தான், இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாகத்தான் நபி அவர்களுக்கு கிடைத்த அனைத்து குழந்தைகளும் கிடைக்கப்பெற்றது. ஆனால் இப்ராஹிம் என்ற அந்த மகன் மாத்திரம் மாரியத்துல் கிப்தியா என்ற மனைவிக்கு கிடைக்கப்பெற்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிறந்து வளர்ந்து நாற்பது வயதை அண்மிக்கின்ற போது நபி அவர்களை அல்லாஹ் நபித்துவத்தை கொடுத்து இறுதி தூதராக அங்கே அனுப்புகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏகத்துவத்தை சுமந்தவர்களாக, இந்த தௌஹீதை சுமந்தவர்களாக அந்த மக்களுக்கு மத்தியிலே, அன்றாடம் பழகிய அந்த சகோதரர்களுக்கு மத்தியிலே இணை வைப்பை விட்டுவிட வேண்டும் என்பதை பற்றி பிரசாங்கம் செய்கின்றார்கள். அவர்களை இணை வைப்பை விட்டு ஒதுங்குமாறு போதனை புரிகின்றார்கள். நன்மையை ஏவுகிறார்கள், தீமையை தடுக்கின்றார்கள். அநியாயங்கள், கெடுதிகள், குழப்பங்களை விட்டும் நீங்க வேண்டும் என்று உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறாக பதிமூன்று வருடங்கள் தான் பிறந்த ஊரிலே மக்காவிலே அவர்களது பிரசாரங்களை, அதாவது ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் இரவு பகலாக அவர்கள் பிரச்சார பணியில் ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள். அவர்கள் சிலர்கள் நபி அவர்களுடைய போதனை தங்களது காதுகளுக்குள்ளால் செவி சாய்த்து விடக் கூடாது என்பதற்காக காதுகளை எல்லாம் மூடிக்கொண்ட வரலாறுகளை எல்லாம் நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, நபி அவர்களுக்கு சதிமோசம் செய்வதற்காக எத்தனையோ தந்திரமான தந்திரோபாய வேலைகளில் ஈடுபட்டார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் அனர்த்தங்களையும் ஏற்படுத்தினார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களை புறக்கணித்தார்கள், எதிராக செயல்பட்டார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் பொய்ப்பித்து பொய்யாளன் என்பதாக அவரை பொய்யை பட்டம் கொடுத்து அவர்களை நோவினை செய்து அவர்களை கேவலப்படுத்தி ஒரு சூனியக்காரன் அல்லது தந்துரோபக்காரன் என்றெல்லாம் பல வகையான சொல்லொன்ன முடியா சொல்லொன்னா துயரங்களையும் வார்த்தைகளால் செயல்களால் நபி அவர்களை துன்பப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏற்பட்ட அந்த துயரங்களுடைய அந்த கனதியை, அந்த கடுமையான வேதனைகளை வார்த்தைகளால் கூடி முடிக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஊரை விட்டு துறந்து அவர்கள் வெளியேற வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். இந்த நேரத்திலே அல்லாஹுடைய அனுமதி வருகிறது. மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யுமாறு நபி அவர்களுக்கு வருகை வருகிறது. அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மதீனாவுக்கு வருகை தருகிறார்கள். இந்த மதீனாவுக்குரிய பெயர்களில் ஒன்றுதான் அத்தார், அல் ஈமான் போன்ற பெயர்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த ஈமான் ஒதுங்கக்கூடிய இந்த மதீனாவுக்கு வருகை தருகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வருகையின் மூலமாக இந்த மதீனா செழிப்புறுகிறது, ஒளியுறுகிறது என்ற வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களுடைய மதீனா வருகைக்கு பின்னால் இஸ்லாமிய ஒரு ஆட்சி, இஸ்லாமிய பாராளுமன்றம் மதீனாவிலே உருவாகிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுகிய காலத்திலே நபி அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு நிர்வாகத்துறையை மதீனாவிலே ஏற்படுத்தியதற்கு பின்னால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனின் மூலமாக நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சட்டங்கள் சம்பந்தமான மார்க்க சட்ட வாக்கங்கள் எல்லாம் வஹி மூலமாக இறக்கப்படுகின்றது. அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு வரக்கூடிய கட்டளையின் பிரகாரம் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சார பணியிலும் சட்ட வாக்கங்களை அமுல்படுத்துவதற்கும் தோதுவான இடங்களை ஏற்படுத்துகின்றார்கள். யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக, அல்லாஹுக்கு புறம்பாக போராடுகின்றார்களோ, எதிராக இருக்கின்றார்களோ அவர்களுடன் போராட்டம் புரிகின்றார்கள். அதற்கு பின்னால் தான் எத்தனையோ உடன்படிக்கைகள் நடைபெறுகிறது. மக்காவிலும் சரி, மதீனாவிலும் சரி. மதீனாவுக்கு வருகை தந்ததற்கு பின்னால், குறிப்பாக நபியுடைய வருகைக்கு பின்னால் எத்தனையோ உடன்படிக்கைகள் எல்லாம் நடைபெறுகிறது. இந்த இஸ்லாமிய பாராளுமன்றம் உருவாக்கத்துக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு மதீனாவிலே பத்து வருடங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை கழிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா பத்து வருட வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ யுத்தங்கள், எத்தனையோ நிகழ்வுகள், எத்தனையோ பல விடயங்கள் எல்லாம் இந்த பத்து வருடங்களிலே நடைபெற்றதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நேர்மையாக, நீதியாக அவர்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டதின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட காலத்திலே, ஒரு குறுகிய காலத்திலே நபியை நேசிக்கக்கூடிய, நபியை விசுவாசிக்கக்கூடிய எத்தனையோ மக்களை, எத்தனையோ எத்தனையோ மனிதர்களுடைய உள்ளத்தை அவர்கள் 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 தன்னகத்தை ஈர்த்து கொண்டார்கள். இதன் காரணமாக அந்த குறிப்பிட்ட காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கக்கூடிய, நபி அவர்களை உண்மைப்படுத்தக்கூடிய, நபி அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய எத்தனையோ சஹாபா தோழர்கள் உருவானார்கள் என்பதை அந்த மதீனா பத்து வருட வாழ்விலே நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா பத்து வருட வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால், இந்த மதீனா பத்து வருட வாழ்க்கையின் இறுதியிலே அல்லாஹ் மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டான். மார்க்கத்திலே சாறை சாறையாக, குழுக்கள் குழுக்களாக மக்கள் எல்லாம் இஸ்லாத்திலே நுழைந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய அவருடைய பண்பாட்டின் காரணமாக, நல்ல இளகிய மனத்தின் காரணமாக, ஒரு தூர நோக்கின் காரணமாக இஸ்லாத்தை விட்டும் தூரமாக இருந்தவர்கள் எல்லாம் இஸ்லாத்திலே நுழைந்து நபி அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக அவர்கள் மாறினார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களுடைய அந்த பத்து வருடங்களையும் சுருக்கமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகை தந்த முதலாவது ஹிஜ்ரி ஆண்டு, முதலாவது வருடத்திலே நபி அவர்கள் மதீனாவிலே மஸ்ஜிதுன் நபவியை நிர்மாணம் செய்கின்றார்கள். மஸ்ஜிதுன் நபவியை கட்டுமான பணியை செய்கின்றார்கள். அவர்களுடைய இருப்பிடங்களை, வீடுகளையும் அமைக்கின்றார்கள். அன்சாரிகளுக்கும் மதீனா அன்சாரி தோழர்களுக்கும் மக்காவிலிருந்து வந்த முஹாஜிரி தோழர்களுக்கு மத்தியிலே ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகின்றார்கள். அந்த ஹிஜ்ரி முதலாவது வருடத்திலே தொழுகைக்காக அழைக்கப்படக்கூடிய அதான் அறிமுகமாகின்றது. நபி அவர்களுடைய ஹிஜ்ராவின் இரண்டாவது வருடம் கிப்லா மாற்றப்படுகின்றது. அவ்வளவு காலமும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுதவர்கள் ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டிலே கஅபாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்ற நிலை வருகிறது.
அந்த இரண்டாவது வருடத்திலே தான் நோன்பு விதியாக்கப்படுகிறது. சதகத்துல் ஃபித்ரா கடமையாகிறது. கஸ்வத் பத்ர் யுத்தம் நடைபெறுகிறது. தனது மகள் ருக்கையா அந்த ஆண்டிலே தான் மரணிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனைவியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். அதே ஆண்டிலேதான் தனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அலி ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். ஹிஜ்ரி மூன்றாவது வருடம். இந்த மூன்றாவது வருடத்திலே பல யுத்தங்கள், பல குழுக்கள், பல போராட்டங்கள் நடைபெற்றது. குறிப்பாக உஹது யுத்தம் நடைபெற்றது, பனு நுதைர் என்ற போராட்டம் நடைபெற்றது. இந்த மூன்றாவது வருடத்திலேதான் மதுபானம், கல்லு குடிப்பது தடுக்கப்படுகின்றது, ஹராமாக்கப்படுகிறது. அந்த மூன்றாவது வருடத்திலேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஹப்சாவை ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கின்றார்கள். அதே நேரத்திலே நபி அவர்களுடைய மகள் உம்மு குல்சூமை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிக்கின்றார்கள். அதே வருடத்திலே தனது மகள் ஃபாத்திமாவுக்கு ஹசன் என்ற பேர குழந்தை பிறக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நபி அவர்களுடைய ஹிஜ்ரி நான்காவது வருடத்திலேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். இந்த ஹிஜ்ரி நான்காவது வருடத்திலேதான் உது எடுக்க முடியாதவர்கள் ஒரு சலுகைக்காக தயம்மம் செய்யலாம் என்ற சட்டம் மார்க்கமாக்கப்படுகிறது. இந்த வருடத்திலேதான் ஹந்தக் யுத்தம் நடைபெற்றதாகவும் ஒரு சொல் இருக்கின்றது. அதே போன்று இந்த ஹிஜ்ரி நான்காவது வருடத்திலேதான் சலாத்துல் ஹௌஃப், பயத்தின் போது நிறைவேற்றப்படக்கூடிய தொழுகையும் இந்த ஹிஜ்ரி நான்கிலே தான் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. அதே போன்று நபி அவர்களுடைய வருகையின் பின் ஹிஜ்ரி ஐந்தாவது வருடத்திலே தௌமத்துல் ஜந்தல் என்ற யுத்தம் நடைபெறுகிறது. அதே போன்று ஹிஜாப், பெண்களுக்கான ஹிஜாபுடைய சட்டம் இந்த ஹிஜ்ரி ஐந்தாவது வருடத்திலே தான் மார்க்கமாக்கப்படுகிறது. நபி அவர்களுடைய ஹிஜ்ரி ஆறாவது வருடம் மக்காவுக்காக மக்காவுக்கு உம்ராவுக்காக புறப்பட்டவர்கள் இடையிலே நிறுத்தப்படுகிறார்கள், தடை வருகிறது. அங்கே ஹுதைபியா உடன்படிக்கை நடைபெறுகிறது. அந்த ஹுதைபியா நட நட உடன்படிக்கையின் போதுதான் பைஅத்து ரிதுவான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக அங்கே ஒரு உடன்படிக்கை நடைபெறுகிறது. பனு முஸ்தலக் என்ற யுத்தம் நடைபெறுகிறது. சூரிய கிரகணம் ஏற்பட்டது. இது போன்று ஏராளமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த வருடத்திலே ஏற்பட்டது. நபி அவர்களுடைய ஹிஜ்ரி ஆண்டு ஏழாவது வருடத்திலே, மதீனா வருகையின் ஏழாவது வருடத்திலே தான் ஹைபர் போர் நடைபெற்றது. ஏழாவது வருடத்திலே உம்ராவை, அதாவது கலாவான உம்ராவை நிறைவேற்றுகின்றார்கள்.
உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த நான்கு பேர்களையும் நபி அவர்கள் இந்த ஹிஜ்ரி ஏழாவது வருடத்திலே மனைவிகளாக திருமணம் முடிக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வருடத்திலே தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டிலே முஅத்தா யுத்தம் நடைபெறுகிறது. மக்கா வெற்றி ரமலான் மாதத்திலே வெற்றி கொள்ளப்படுகிறது. நபி அவர்களுடைய மகன் இப்ராஹிம் என்ற அந்த மகன் இந்த ஹிஜ்ரி எட்டிலே தான் பிறக்கின்றார்கள். அதே போன்று தனது மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஆண்டிலே மரணிக்கின்றார்கள். ஹுனைன் யுத்தமும் இந்த ஹிஜ்ரி எட்டிலே தான் நடைபெறுகிறது. ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடம் தபூக் யுத்தம் நடைபெறுகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹஜ்ஜிக்காக தலைமை தாங்குமாறு நபி அவர்கள் பொறுப்பு சாட்டுகிறார்கள். தனது மகள் உம்மு குல்சூம் அவர்கள் இறையடி சேர்கின்றார்கள். இதே வருடத்திலேதான் நஜ்ஜாஷி மன்னனும் அவரும் இந்த ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்திலே மரணமாகின்றார்கள். இந்த வருடத்திலேதான் ஏராளமான குழுக்கள், தூது குழுக்கள் எல்லாம் நபி அவர்களை சந்திக்க வந்த வரலாறுகளை காணலாம். ஹிஜ்ரி பத்தாவது வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி ஹஜ்ஜாம் ஹஜ்ஜத்துல் வதாவை நிறைவேற்றுகின்றார்கள். அருமை மகன் இப்ராஹிம் மரணிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு தூது செய்தி வருகிறது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா என்ற இந்த சூரா அன்-நஸ்ர் இறங்குகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த சூரா நபி அவர்களுடைய வருகையின் முடிவை அறிவிக்கக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அனைவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள், பிறந்தவர்கள் அனைவர்களும் உயிருள்ளவர்கள் அனைவர்களும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். உலகத்தில் உள்ளவைகள் அனைத்தும் அழிந்துவிடும். அல்லாஹுடைய சங்கையையும் திருமுகத்தையும் தவிர அனைத்தும் அழிந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த இறுதி காலம் என்பது, இந்த மரணம் என்பது, உலகத்திலே மரணத்தை விட்டு யாரும் தப்பித்து ஓட முடியாது. அனைவரும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அது யாராக இருந்தாலும் அதனை விட்டு ஓடி ஒளிவதற்கு, தப்பித்துக் கொள்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அன்பார்ந்தவர்களே, ஹிஜ்ரி பதினோராவது வருடம் ரபியுல் அவ்வல் மாதம் ஹஜ்ஜத்துல் வதாவை முடித்துவிட்டு நபி அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்து விட்டார்கள். அங்கே நோய்வாய்ப்படுகின்றார்கள். அவர்களுடைய உடல் மிகவும் வலி தாங்க முடியாமல் சிரமப்படுகின்றார்கள். அல்லாஹ்வின் அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய ஏற்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கே சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. உலகில் நிலைத்திருப்பதா அல்லது அல்லாஹ்வை சந்திப்பதா என்ற இரண்டு விடயங்கள் தெரிவு செய்யுமாறு கொடுக்கப்படுகின்ற போது அல்லாஹ்வை தரிசிப்பதை அவர்கள் விரும்பினார்கள். அல்லாஹும்ம அர்-ரஃபீகல் அஅலா, அர்-ரஃபீக் அல் அலா, அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த விடயத்தை நபி அவர்கள் தெரிவு செய்கின்றார்கள். நபி அவர்கள் பல உபதேசங்களை செய்து உலகத்தை விட்டு பிரிகின்றார்கள். உலகமே அங்கே இருள் அடைகின்றது. அன்பார்ந்தவர்களே, அவர்களை சூழ இருந்த மக்கள் எல்லாம் ஒரு சொல்லன்னா துயரத்தில் ஆளானார்கள். அந்த மக்களுடைய நிலைமைகளை வார்த்தைகளால் கூற முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் கனதியானதாக நபி அவர்களுடைய பிரிவு அந்த சஹாபா தோழர்களை சூழ்ந்து கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய பிரிவுக்கு பின்னால் வானத்திலிருந்து அல்லாஹ்வின் மூலமாக வரக்கூடிய வஹி, அந்த தூது செய்தி எல்லாம் நிறைவு பெற்று விட்டது, முற்று பெற்று விட்டது. அதற்கு பின்னால் வஹி என்பது, தூது செய்தி என்பது கிடையாது. அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். வார்த்தைகளால் பேச முடியாமல் அவர்கள் பல நிலைக்கு ஆளான அந்த நிலையிலே சஹாபாக்கள் எல்லாம் அந்த நபி அவர்களுடைய பிரிவின் பிரிவின் துயரை தாங்க முடியாமல் தத்தவித்துக் கொண்டிருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எப்போது நபி அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்தார்களோ அந்த மதீனாவே ஒளிமயமானது, பிரகாசமானது. எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்களோ அனைத்துமே இருளானது என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் மரணம் என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹ் ஏற்பாடு செய்த நியதி, அதனை யாராலும் மாற்ற முடியாது. அன்பார்ந்தவர்களே, மரணம் என்பது குழந்தைகள், பெற்றோர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் யாரையும் விட்டு வைக்காது. உலகத்திலே அவ்வாறு நீண்ட காலம் அல்லது நிரந்தரமாக உயிருடன் வாழ வேண்டும் என்றிருந்தால் நபி அவர்களை அல்லாஹ் வாழ வைத்திருப்பான். ஆனால் மரணம் என்ற அந்த குறி ஒருவரையும் தப்பிக்க வைக்காது. அந்த மரணம் என்ற குறி ஒவ்வொருவரையும் தாக்கியே தீரும், ஒவ்வொருவரையும் அழைத்து கொண்டே சேரும். எனவே உலகத்திலே வாழுகின்ற போது அந்த மரணம் என்பதுதான் எனது இறுதி முடிவு, மரணத்தின் பின்னால் எனக்கு எதுவும் செய்ய முடியாது என்ற அந்த மரணத்தை நினைத்து உலக வாழ்வை மிகவும் பொருத்தமானதாக, மகிமை மிக்கதாக, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் யாரை நேசிக்கின்றோமோ அவருடன் தான் இருக்க போகின்றோம். நபியை நேசித்தால் நபியுடன் இருப்போம். எனவே நபியை நேசம் கொள்வதற்கு மிகவும் சிறந்த வழிகாட்டல் தான் நபி அவர்களுடைய வரலாறுகளை படிப்பது. அவர்களுடைய பிறப்பு, இறப்பு, நபித்துவம், குடும்ப வரலாறு, வியாபாரம், திருமணம், இவ்வாறு நபி அவர்களுடைய சீராவை படிப்பது அவர்களை நேசம் கொள்வதற்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நபியுடைய வரலாறுகளை படித்து அவைகளை பாடமாக எடுத்து நமது வாழ்விலே அதனை எடுத்து நடந்து உண்மையாக நபியை நேச நேசிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.